வணக்கம். இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் வெளியிட்டிருக்கூடிய வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே எட்டு மதியம் ஒரு மணிக்கு ஒரு மணி பதினைந்து நிமிடத்திற்கு வெளியிட்ட இந்திய வானிலை ஆய்வு நிறுவனத்தோட வானிலை ஆய்வறிக்கை. தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளுக்கான தினசரி வானிலை அறிக்கை. கடந்த இருபத்தி நாலு மணி நேர வானிலை தொகுப்பு மழை நிலவரம். தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் மழை பெய்துள்ளது. காரைக்கால் பகுதிகளில் மிக லேசான மழை பதிவாகியுள்ளது. புதுவையில் வறண்ட வானிலை நிலவியது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஒரு சில இடங்களில் என்று சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா பெரிய பட்டியல் இருக்கிறது. பதிவான மழை அளவு சென்டிமீட்டரில் சந்திப்பூர், சேலம் மாவட்டம் சந்தியூர் பதினோரு சென்டிமீட்டர், கன்னியாகுமரி மாவட்டம் பேச்சிப்பாறை, விருதுநகர் மாவட்டம் சிவகாசி எட்டு சென்டிமீட்டர். இப்படி ஏழு சென்டிமீட்டர் ஓமலூர், ஆறு சென்டிமீட்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு இடங்கள் இருக்கிறது. ஐந்து சென்டிமீட்டரில் ஒரு ஐந்தாறு இடங்கள் இருக்கிறது. நான்கு சென்டிமீட்டரில் ஒரு ஆறு இடம் இருக்கிறது. மூன்று சென்டிமீட்டரில் ஒரு பதினைந்து இடம் இருக்கிறது. இரண்டு சென்டிமீட்டரில் ஒரு இருபது இடங்களுக்கு மேல் இருக்கிறது. ஒரு சென்டிமீட்டரில் ஒரு இருபத்தைந்து இடங்கள்கிட்ட மேல் இருக்கு. இதற்கு மேலே முப்பது இடங்கள் மேல் இருக்கிறது. ஆக மழைப்பொழிவோட விவரமான பதிவு ஏற்கனவே பதிவு செய்திருந்தாலும் மீண்டும் ஒரு முறை சற்று வேகமாக படிக்கிறேன். பதினோரு சென்டிமீட்டர் மழைப்பொழிவு ஒரு இடம், எட்டு சென்டிமீட்டர் மழைப்பொழிவு இரண்டு இடம். இன்னும் அதிகாரப்பூர்வம் இல்லாத மழைமானியெல்லாம் நிறைய நிறுவியிருக்கிறார்கள் தமிழ்நாடு அரசு. அதாவது இன்னும் முழுமையாக தொடங்கப்படவில்லை. அங்கே நிறைய மழைப்பொழிவுகள் பொழிந்திருக்கிறது கிராமப்புறங்களில். கிராமப்புறத்தில் நிறைய ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும் மழை சில இடங்கள்ல அருகிலே பெய்திருந்தாலும் மழைமானி இல்லாத மழைமானி இருக்கிற இடத்துல பெய்யாததுனால ரிப்போர்ட்ல வர்றதில்லை. சில இடங்களில் மழைமானி மேலே மட்டும் பெய்யும், அருகில பெய்யறதில்லை. இருந்தாலும் மழைப்பொழிவுகள் நிறைய இடங்கள்ல பொழிந்து கொண்டிருக்கு. வெப்பநிலை நிலவரத்தை பார்ப்போம். அதிகபட்ச வெப்பநிலையாக ஈரோட்டில் முப்பத்தி ஒன்பது புள்ளி எட்டு டிகிரி செல்சியஸ் பதிவாயிருக்கு. குறைந்தபட்ச வெப்பநிலை சமவெளி பகுதியில் திருத்தணியில் பத்தொன்பது புள்ளி ஆறு டிகிரி செல்சியஸ் பதிவாயிருக்கு. கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் தமிழகம், புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை ரெண்டுலேருந்து மூணு டிகிரி செல்சியஸ் குறைந்திருந்தது. பாருங்க, வெப்பநிலை குறையும்னு சொல்லியிருந்தோம், குறைந்திருந்ததுன்னு அறிக்கையும் கொடுத்துருக்காங்க. ஏனைய தமிழகத்தில் அதிகபட்ச வெப்பநிலை பொதுவாக பெரிய மாற்றம் எதுவும் இல்லை. ஒரு சில இடங்களில் குறைஞ்சிருந்துச்சு, சில இடங்களில் இயல்பான வெப்பம் பதிவாயிருந்துச்சு, மாற்றம் இல்லாமல் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்தது தமிழகத்தில் அதிகபட்ச வெப்பநிலை ஒரு சில இடங்களில் ரெண்டு டிகிரி இயல்பை விட அதிகமாகவும் ஏனைய பகுதிகளில் இயல்பை ஒட்டி இருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஓரிரு இடங்களில் மட்டும் அதிகமாக இருக்கு. அடுத்தது தமிழக உள் மாவட்டங்களில் சமவெளி பகுதியில் முப்பத்தொன்பது டிகிரி வரைக்கும் பதிவானுச்சு, முப்பத்தி ஆறுலேருந்து முப்பத்தொன்பது.
வடதமிழக கடலோரம் மற்றும் புதுவை காரைக்கால் பகுதிகளில் முப்பத்தி மூணுலேருந்து முப்பத்தி ஏழு டிகிரி தான் பதிவாயிருக்கு. முப்பத்தி ஏழு என்பது தொண்ணூற்றி எட்டு புள்ளி ஆறு அவ்வளோதான் பதிவாயிருக்கு ஃபாரன்ஹீட்டில். தென் தமிழக கடலோர பகுதிகளில் முப்பத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தி நாலு தான் பதிவாயிருக்கு. தென் தமிழகம் முதல்ல குளிர்ந்திருக்கு. மலைப்பகுதிகளில் பார்த்தீங்கன்னா பத்தொம்போதுலேருந்து இருபத்தி ஏழு தான் பதிவாயிருக்கு மழையிலெல்லாம். அப்போ எங்கே அதிகம்? உள் தமிழக சமவெளி பகுதிகளில் மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. இது இயல்பான வெப்பம் தான். இப்போ என்ன வெப்பமோ அதுதான் பதிவாயிருக்கு. அடுத்தபடியாக இயல்பு நிலையிலிருந்து வெப்பநிலை வேறுபாடு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, இயல்பு நிலையை விட அதிகமாக பதிவாயிருந்த மாவட்டம் தஞ்சாவூர், ஈரோடு, கன்னியாகுமரி, கரூர், திண்டுக்கல் மாவட்டங்களில் இயல்பை விட அதிகமாக பதிவாயிருந்துச்சு. இயல்போட குறைவாக பதிவாயிருக்கக்கூடிய மாவட்டம் பார்த்தீங்கன்னா கடலூர், நாகப்பட்டினம், திருவள்ளூர், நீலகிரி மாவட்டங்கள், புதுச்சேரி, காரைக்கால் பகுதியில் இயல்பை விட வெப்பம் குறைவாக பதிவாயிருக்கு. இயல்பை விட அதிகமாக தஞ்சாவூர், ஈரோடு, கன்னியாகுமரி, கரூர், திண்டுக்கல். இயல்பை விட குறைவாக கடலூர், நாகப்பட்டினம், திருவள்ளூர், நீலகிரி மாவட்டங்களில் இயல்பை விட குறைவாக. பிற மாவட்டங்களில் இயல்பான வெப்பம் பதிவாகி இருக்கிறது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கு. இப்போதான் இந்திய வானிலை ஆய்வு நிறுவனத்தோட அறிக்கையை நம்ம பார்க்க போகிறோம். அடுத்த ஏழு தினங்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு மற்றும் எச்சரிக்கை. இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் வெளியிட்டிருக்கக்கூடிய வானிலை அறிவிப்பும் எச்சரிக்கையும். தென்னிந்திய பகுதிகளுக்கு மேல் வளிமண்டல கீழடுக்கு பகுதியில் கிழக்கு மற்றும் மேற்கு திசை காற்று சந்திப்பு நிலவுகிறது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்தது தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டியுள்ள தெற்கு அந்தமான் பகுதியில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது. பாருங்க, தென்கிழக்கு வங்கக்கடல்ல வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி அந்தமான் தெற்கு அந்தமான் கடற்பகுதியில் உருவாயிருக்கு. இதனால தான் காற்று கொஞ்சம் திசை மாறி இருக்கு. இருந்தாலும் இது வந்து இடைக்காலம்தான். இந்த காற்று சுழற்சியே மழைப்பொழிவுக்கு சாதகமாகவும் அமையும். ஆக தென் அதாவது அந்தமான் கடற்பகுதியில் தெற்கு அந்தமான் கடற்பகுதியில் காற்று சுழற்சி உருவாயிருக்கு. மேலடுக்கு சுழற்சி, மேலடுக்கு, கீழடுக்குல மேலடுக்கு. அடுத்தது தென்மேற்கு பருவமழை அந்தமான் கடற்பகுதியில் தென்கிழக்கு தென்மேற்கு பருவமழை அந்தமான் கடல் மற்றும் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் வருகிற பதிமூணாம் தேதி துவங்கக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கு. துவங்கக்கூடும். அடுத்தது எட்டாம் தேதி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் புதுவை, காரைக்கால் பகுதிகளில் இடிமின்னல், பலத்த காற்றுடன் கூடிய மணிக்கு நாற்பதுலேருந்து ஐம்பது கிலோமீட்டர் வேகம் கூடிய காற்றோட லேசான மிதமான மழை பெய்யக்கூடும் ஒரு சில இடங்கள்னு சொல்லியிருக்காங்க. ஒன்பதாம் தேதியும் இதே தான் ஒரு சில இடங்களில் காற்றோட மழை பொழிவுன்னு சொல்லியிருக்காங்க. பத்து பதினொன்னுலையும் ஒரு சில இடங்கள்ல, ஒரு சில இடம் சொல்லலை, பத்து பதினொன்றாம் தேதி ஓரிரு இடங்கள் மழைன்னு சொல்லியிருக்காங்க தமிழ்நாட்டில். பன்னெண்டாம் தேதியும் ஒரு சில இடங்கள் சொல்லியிருக்காங்க. பன்னெண்டாம் தேதி, பதிமூணாம் தேதி பதிமூணு பதினாலு தேதிகளில் ஒரு சில இடங்கள் சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான் மழைப்பொழிவுக்கு பற்றிய அறிக்கை. அடுத்தபடியாக சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கான வானிலை முன்னறிவிப்பு பார்த்தீங்கன்னா, இன்று வான மேகமூட்டத்துடன் காணப்படும். இன்றைக்கு எட்டாம் தேதி வான மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில இடங்களில் இடிமின்னலுடன் கூடிய லேசான மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி ஏழுலேருந்து முப்பத்தெட்டு டிகிரி செல்சியஸை ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தெட்டு டிகிரி செல்சியஸை ஒட்டி இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சென்னையில் வான மேகமூட்டத்துடன் காணப்படும். ஒரு சில இடங்களில் இடிமின்னல் மழை இருக்கக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தேழு முப்பத்தெட்டாகவும் குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தெட்டாகவும் இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கு. நாளைக்கு இதே தான் சொல்லியிருக்காங்க. ஒன்பதாம் தேதி ஒன்பதாம் தேதி வான மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரில் ஒரு சில இடங்களில் இடிமின்னல் கூடிய லேசான மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தேழு முப்பத்தெட்டாகவும் குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தெட்டாகவும் இருக்கக்கூடும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தபடியாக மீனவர்களுக்கான எச்சரிக்கை. எட்டு ஒன்பது பத்து பதினொன்று எச்சரிக்கை ஏதும் இல்லை. பன்னெண்டாம் தேதியிலிருந்து நம்ம எச்சரிக்கை கொடுத்து வந்துருமே, ஞாபகம் இருக்கா? அது இங்கே வந்துருச்சு. இப்போ தென் தமிழக கடலோர பகுதிகள் இந்திய வானிலை ஆய்வு நிறுவனமும் சொல்லிட்டாங்க, நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். பன்னெண்டாம் தேதி தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா, அதனை ஒட்டியுள்ள குமரி கடல் பகுதி சூறாவளி காற்று மணிக்கு நாற்பத்தைந்து முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. மேற்கண்ட பகுதியில் இந்த பன்னெண்டாம் தேதி மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். தெரியுதுங்களா? வங்கக்கடல் அரபிக்கடல் பகுதியில் வேற பெரிய எச்சரிக்கை எதுவும் இல்லை. மன்னார் வளைகுடாவிற்கும் தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளுக்கு மட்டும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தபடியாக மழைப்பொழிவை பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் பெய்ய வேண்டிய மழைப்பொழிவு எழுபத்தி ஏழு புள்ளி ஐந்து மில்லிமீட்டர், பெய்திருக்கிற மழைப்பொழிவு நூற்றி முப்பத்தி ஒன்று புள்ளி ஐந்து மில்லிமீட்டர். எழுபது சதவீதம் சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவு பொழிந்திருக்கு. எல்லா மாவட்டங்களும் சராசரி கூடுதல், ஆனால் ரெண்டு மாவட்டம் சராசரி குறைவாக பெஞ்சிருக்கு. ராணிப்பேட்டை மாவட்டம் பதினேழு சதவீதம் குறைவு, காஞ்சிபுரம் மாவட்டம் பதிமூணு சதவீதம் குறைவு. பாக்கியெல்லாம் சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது. இது இந்திய வானிலை ஆய்வு நிறுவனத்தோட வானிலை ஆய்வறிக்கை. நன்றி.